சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நேத்து நைட்டு நம்ம அக்கா உமன் கார்டை தூக்கிட்டாங்க போல. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல ப்ரோ, அக்கா வீட்டுக்குள்ள ஒரு டிராமாவா போட்டுட்டு இருக்காங்க. அக்கா அக்கா அவங்க அம்மா பார்த்து பயம் எல்லாம் கிடையாது, ஓகேவா? அக்கா சும்மா ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க, பயமா இருக்கு பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு சீனை கிரியேட் பண்ணி அந்த சீன் மூலமா என்ன சொல்ல வராங்கன்னா நல்லா உத்து பாருங்களேன். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அக்கா கடைசி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன பண்ண சண்டால காதல் வலைய விரிச்சான், அந்த காதல் வலையில போய் நான் விழுந்துட்டேன், நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே சுத்திட்டு இருந்தேன், அவனா வந்து பேசினா ஒரு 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 ஃபீலிங்ஸை கொடுத்தான், அந்த ஃபீலிங்ஸ்ல நான் விழுந்துட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ காமு மாமா தான் அப்ரோச் பண்ணி அக்காவை காதல் வலையில விழ வச்ச மாதிரி அக்கா ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது காமுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓகேவா? அது காமு கண்டுபிடிச்சிட்டாப்ல. காமு ஒரு கட்டத்துல அந்த விஷயத்தை அட்ரஸ் கூட பண்ணிருப்பாரு. சும்மா சும்மா அப்படி சொல்லிக்கிட்டே இருக்காத, நீ என்ன ஏன் பக்கம் திருப்பி விடுற, ஏதோ நான் தான் உன்னை மயக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, ரெண்டு பேரும் மியூச்சுவலா தானே பேசிக்கிட்டோம், ரெண்டு பேரும் மியூச்சுவலா தான் பேசி பழகணும், நீ என்ன நான் தான் ஏதோ ஒண்ணு மயக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இப்படி பேசாதன்னு சொல்லிட்டு இடையில ஒரு தடவை சண்டை போட்டிருப்பாப்ல. ஆனா அக்காவோட பிளானு இந்த மாதிரி சொல்லி சொல்லி அவங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அவங்க அம்மாவை தனியா கூட்டு போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது அவங்க அம்மாவோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து அப்படியே பல்ட்டி அடிக்கிறதுக்கு தான் அக்கா வந்து ரெடியா இருக்காங்க. அக்கா ரெண்டு விதமான டாபிக்கை இப்ப கையில வச்சிருக்காங்க ப்ரோ. அது ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. அக்கா ரெண்டு விதமான டாபிக்கை கையில வச்சிருக்காங்க. அது என்ன டாபிக் அப்படிங்கறத சொல்றேன். நேத்து நைட் அக்கா என்னென்ன சம்பவம் பண்ணாங்க அப்படிங்கறத சொல்றேன். நேத்து நைட் நம்ம காமு மாமாவுக்கு பயமே வந்துட்டு, காமு மாமாவுக்கு பயம் வந்துட்டு அவருக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ, நம்மளை முடிச்சு விட போறா, நம்மளை வந்து மாட்டி விட போறா, நம்மளை கும்ம போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து கொஞ்சம் பயத்துல தான் இருந்தாரு. ஆக்சுவலா அவருக்கு பயம் நேத்து வரல, இந்த பயம் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு. வெள்ளிக்கிழமை வீட்டுக்குள்ள இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பவர் யாருக்கு வேணும் உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. அப்போ மாத்தி மாத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவரு பாருகிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஓட்டுன்னு வந்துச்சுன்னா உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாரு. நீங்க வந்து மாத்தி மாத்தி ஓட்டுகள் போட்டீங்கன்னா கண்டிப்பா உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி பாருகிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த டாபிக் முடிஞ்சு கடைசியில ஆதிரைக்கு அந்த பவரை கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில நம்ம காமு உட்காந்து கனிக்கிட்டையும் விக்ரம்டையும் பேசிட்டு இருந்திருப்பாப்ல. அந்த இடத்துல ஒரு பாயிண்ட சொல்லியிருப்பாப்ல, ஒருவேளை ஓட்டுன்னு வந்திருந்தா நான் கண்டிப்பா கனியக்கா உங்களுக்கு தான் போட்டிருப்பேன், நான் அவளுக்கு போட மாட்டேன், அவ என்ன மாட்டி விட்டுருவா, அவ ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. ஏன்னா காமுக்கு தெரிஞ்சு போச்சு, அவ வந்து ஒரு பிளேமிங் கேம் ஆட போறா, அவ வந்து எல்லாமே நான் பண்ண மாதிரி திருப்பி விட்டுட்டு அவ வந்து ஏதோ விக்டிம் மாதிரி ஒரு கார்டை பிளே பண்ண போறான்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் அப்ப இருந்து அதனாலதான் பயத்துல இருந்தார். அதனாலதான் ஆதிரைக்கு அந்த விஷயம் போனோடனே சரி ஓகேன்னு இருந்தார். நேத்து நைட்டு ஆதிரை அவர்கள் தேவையில்லாம பாருக்கையில அந்த பவரை தூக்கி கொடுத்ததுனால காமு மாமாவுக்கு பயம் வந்துட்டு, காமு மாமாவுக்கு பயம் வந்துட்டு. பயம் வந்தது மட்டும் இல்லாம அக்காவுமே தனக்கான ட்ரூ கலரை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ. நேத்து நைட்டு நம்ம காமுவை கூட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க, ஓகேவா? அப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அக்கா என்ன சொல்றாங்கன்னா, ஏ அம்மா வராங்கடா, அம்மா வர்றதுல உனக்கு சந்தோஷம் தானே, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்ல அம்மா கிட்ட நம்ம இந்த விஷயத்தெல்லாம் இது பண்ணணும்டா, எல்லாமே நம்ம டாக்குமெண்ட்ரி பண்ணணும்டான்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப காமு என்ன கேக்குறாருன்னா, எனக்கு புரியல, நீ இப்ப நீ வந்து எதை காமிக்க விரும்புற, என்ன டாக்குமெண்ட்ரி பண்ணணும்னு சொல்ற, நம்ம பண்ண விஷயம்லாம் என்னன்னு உனக்கே தெரியும், வெளியே ஆல்ரெடி மக்கள் பார்த்திருப்பாங்க, டாக்குமெண்ட்ரி பண்ணணும் டாக்குமெண்ட்ரி பண்ணணும், அம்மா கிட்ட சொல்லணும் அம்மா கிட்ட சொல்லணும்னா நீ என்ன சொல்ல வர, நீ என்ன மாதிரி சொல்ல வர சொல்ல அப்படிங்கும்போது அக்கா உடனே அந்த இடத்துல உமன் கார்டை தூக்குறாங்க. பேபி இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோ பேபி, நான் வந்து ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு இந்த ஷோல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது வெளியே வந்து நிறைய தப்பா பேசுவாங்க, ஒண்ணு ஒண்ணு சொல்ல மாட்டாங்க பேபி. ஒரு பொண்ணா நான் பண்ணும்போது உடனே என்னதான் பிடிப்பாங்க, டக்குன்னு என்ன பார்த்து ஈஸியா கமெண்ட் பாஸ் பண்ணிடுவாங்க, ஒண்ணு ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க பேபி. அதனாலதான் சொல்றேன் பேபி, நம்ம வந்து உலகத்துக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு அக்கா வந்து சொல்றாங்க. அப்ப காமு மாமா அந்த இடத்துல பதட்டம் ஆயிட்டாப்ல, என்ன உலகத்துக்கு காமிக்கணும், டாக்குமெண்ட்ரி பண்ணோம், அம்மா நீ எனக்கு என்ன சொல்றேனே புரியல, என்ன டாக்குமெண்ட்ரி பண்ணுங்கிற, என்ன உலகத்துக்கு காமிக்கணும், ஏதோ ஒன்ன மட்டுமே யோசிச்ச மாதிரி இருக்குமா என்ன, நீ ஏதோ நீ மட்டும் தான் பாதிக்கப்பட்ட மாதிரி, ஏதோ நீ பாதிக்கப்பட்டு உட்கார்ந்து இருக்க மாதிரி யோசிக்கிற, அப்படி கிடையாது இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா தானே பழகி இருக்கோம், ரெண்டு பேருக்கும் பிடிச்சதானே பேசிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும் நீ ஏதோ ஒன்ன மட்டுமே யோசிச்சு பேசின மாதிரி இருக்கு, எனக்கு சத்தியமா புரியல. அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபேக்கா இருந்தியா, இப்ப வந்து இப்படி பல்ட்டி அடிச்சு தப்பிக்கலாம்னு பாக்குறியா, என்னதான் சொல்லணும்னு நினைக்கிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமா வந்து ஓப்பனா கேட்டாப்ல, நீ ஃபேக்கா இருந்தியான்னு சொல்லி ஓப்பனா கேட்டாப்ல. கேட்டோன்னே அக்கா என்ன சொல்றாங்கன்னா, பேபி அப்படி இல்ல பேபி, டக்கு டக்குன்னு இப்படி பேசாத பேபி, நான் அப்படி சொல்லல, நான் உலகத்துக்கு காமிக்கணும்னு விரும்பல, நான் அம்மாக்கு காமிக்கணும்னு விரும்புறேன், அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், அம்மா கிட்ட அதை சொல்லணும்னு சொல்லி நான் விரும்புறேன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அந்த இடத்துல ஒரு பல்ட்டி அடிக்கிறாப்ல. அப்ப திரும்ப நம்ம மாமா என்ன கேட்காருன்னா, நீ வந்து என்ன அம்மா கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற, அம்மா எல்லா விஷயத்தையும் பார்த்திருப்பாங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கும், நீ அதுக்கப்புறம் என்ன எதை எக்ஸ்பிளைன் பண்ண போற, நீ என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண போற, நீ எதை தான் ட்ரை பண்ற, அம்மா கிட்ட சொல்றதுக்கு ரெண்டு மணி நேரம் பத்தாதா உனக்கு, இப்ப இந்த இருபத்தி நாலு மணி நேரம் வேணுமா, இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்து நீ என்னதான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு காமு மாமா ஓப்பனா கேட்டாப்ல. ஏன் கேட்காருன்னா, காமு மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இவா பிளேமிங் கேம் ஆட போறா, இவா அவங்க அம்மாவை தனியா கூட்டு உட்கார வச்சு, அம்மா நான் நல்லா தான் சுத்திட்டு இருந்தம்மா, தனியா தான் கேம் ஆடிட்டு இருந்தேம்மா, சண்டால அவன் தான் வந்து காதல் வலையை விரிச்சிட்டாமா, நான் தெரியாம விழுந்துட்டேம்மா, என்னால இப்ப எந்திக்க முடியலம்மா, என்ன காப்பாத்துங்கம்மான்னு சொல்லிட்டு பாரு பல்ட்டி அடிக்க போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு காமு மாமாக்கு. அதனாலதான் காமு கேட்காரு, நீ என்ன பேச போற, நமக்குள்ள இருக்க விஷயம் உங்களுக்கு தெரியும், இதுக்கு மேல என்ன பேச போற சொல்லுன்னு சொல்லி காமு மாமா கேட்டா அக்கா வந்து அதுல பல்ட்டி அடிச்சுட்டே இருக்காங்க. இல்லடா நான் ஒரு பொண்ணுடா, ஒரு ஃபீமேல வந்து ரொம்ப ஈஸியா தூக்கி போட்டு அடிச்சிருவாங்கடா, நான் வந்து அதை நான் அம்மாக்கு மட்டும் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன்டா, என்ன நடந்துச்சு, நம்ம எதெல்லாம் இது பண்ணியிருக்கோம், எப்படிலாம் ஃபேஸ் பண்ணிருக்கோம், இந்த விஷயத்த நான் அம்மா கிட்ட மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன்டா, மத்தபடி எதுவும் இல்லை பேபி, நீ வந்து நீ வந்து ஒரி பண்ணிக்காத பேபி, நான் பாத்துக்கிறேன் பேபி, ஏன் பேபி இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அக்கா மெது மெதுவா தனக்கான வலைக்குள்ள ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா காமு அக்காக்கான கேமை கண்டுபிடிச்சிட்டாப்ல. காமு அக்காக்கான கேமை கண்டுபிடிச்சதுனால திரும்ப காமு தனக்கான வலைக்குள்ள கொண்டு வந்து ஒன்னும் இல்ல பேபி, ஒன்னும் இல்ல பேபின்னு சொல்லி பேபியை தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல காமு மாமா கடைசியிலுமே கொஞ்சம் உற்சாரம் ஆனாரு. காமு கடைசியில என்ன சொல்றாருன்னா, நீ ஒன்ன மட்டுமே யோசிக்காத, நீ மட்டுமே பாதிக்கப்பட்ட மாதிரி, ஏதோ நீ தான் ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்க, அப்படி சொல்லாத, ரெண்டு பேரும் ஒன்னாதான் பழகிருக்கோம். அண்ட் நீ வந்து இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கான வாழ்க்கையை சம்டைம்ஸ் பாதிக்கும், எனக்கும் ஒரு வெளியே ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை முதல் புரிஞ்சுக்கோ, எனக்கு ஒரு வெளியே ஒரு வாழ்க்கை இருக்கு, நீ இப்படி பண்ணும்போது எனக்கான வாழ்க்கை அடிவாங்கும். ஒன்ன மாதிரி நான் வந்து ஒரு பெரிய குடும்பம் கிடையாது, எனக்கு குடும்பமே கிடையாது, எனக்கு குடும்பமே கிடையாது, நீ வந்து வெளியே ஒரு பெரிய குடும்பம்னு சொல்ற, உனக்கு எல்லாமே இருக்கு, என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் வெளியே போய் நான் தான் எல்லாத்துக்கும் ஓடணும். ஸோ முத புரிஞ்சுக்கோ, எனக்கான வாழ்க்கையை நீ புரிஞ்சுக்கோ, நீ உனக்கான வாழ்க்கையை மட்டும் பார்த்து பேசுற, அதை முத புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு காமு மாமா காலில் விழாத குறையா பேசிட்டு இருக்காப்ல. ஏன்னா இங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ப்ரோ. இப்ப அக்கா வந்து ஒரு கேமை போட போறாங்க. என்ன தெரியுமா, அவங்க அம்மா வந்தோடனே அவங்க அம்மா கூட்டு ஒரு முக்கில் போய் உட்கார வைப்பாங்க. இதுதான் அந்த ரெண்டு டாபிக். அக்கா வந்து ஒரு ரெண்டு டாபிக் கையில வச்சிருக்காங்கன்னு சொன்னால அதுதான் ஒண்ணு. அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அம்மா வந்தோடனே தனியா பேசணும்னு சொல்லிட்டு அதை ஒரு முக்கு சோஃபா கூட்டு போய் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது எடுத்தெடுப்புல எனக்கு தெரிஞ்சு அக்கா ஃபர்ஸ்ட் அழுதுருவாங்க. ஓகேவா, நான் சொல்றேன் கண்டிப்பா அக்கா அழுதுருவாங்க. அம்மா அம்மா நிச்சுக்கோ, அன்னைக்கு கண்ணீர் வராம ஒரு நாடகம் போட்டாங்களே ஆதிரைக்கான விக்ஷன் அப்போ ஒயின்னு சிரிச்சுட்டு ஆதிரை அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பவரை கொடுத்தோன்னு அப்படி சொல்லி அழுதாங்கல்ல, அந்த மாதிரி அங்க ஒரு டிராமா போடுவாங்க. கண்ணீரே வராம ஒரு டிராமா போட்டு அம்மா என்ன மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு அக்கா ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்பாங்க. அப்ப அம்மாவோட வாயில இருந்து என்ன வார்த்தைகள் வருது அப்படி சொல்லி அக்கா நோட் பண்ணுவாங்க. ஒருவேளை அம்மா வந்து சரி விடு, எதுனாலும் வெளியே போய் பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, அது இது வந்து இது அப்படித்தான் இருக்கும், இந்த வீடு அப்படித்தான் இருக்கும், ஒன்றும் இல்லை நம்ம வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா இந்த டாபிக்கை கடந்து போயிட்டாங்கன்னா அக்கா இந்த டாபிக்கை பெருசா எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. பெருசா எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா, என்ன பண்ணமா, இது ஒரு கேமா, இப்படித்தாம்மா இருக்கும், ஒரே வீட்டுக்குள்ள இருக்கும்ல அப்படித்தாம்மா இருக்கும், சரிம்மா நீ என்ன புரிஞ்சுக்கிட்டல, நான் வெளியே வந்து உனக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றமான்னு சொல்லிட்டு அக்கா அந்த டாபிக்கை தாண்டி போயிருவாங்க. ஒருவேளை அவங்க அம்மா கோவப்பட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ, எனக்கு புரியல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, குடும்பமானம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு பாயிண்ட வச்சுட்டாங்கன்னா அக்கா எப்படி பல்ட்டி அடிப்பாங்கன்னா, அம்மா நான் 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 எனக்கான கேம் தாம்மா ஆடிட்டு இருந்தேன், நான் வந்து நான் எனக்கான கேம் ரொம்ப கரெக்டா ஆடிட்டு இருந்தேம்மா, பட் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கோம் என்னம்மா பண்ண, ரெண்டு ரெண்டாவது வாரம் அவன் தாம்மா வந்து என்கிட்ட பேசினான், அவன் வந்து பேசும்போது எனக்கு ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கிடைச்சிச்சுமா, அந்த ஒரு ஃபீல் இருந்துச்சுமா, அதனால நான் வந்து எனக்கு நான் வந்து அப்படி பேச ஆரம்பிச்சேம்மா, அது எங்கேயோ போயிருச்சுமா, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியலமா, மன்னிச்சுக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு அக்கா காமு மேல பழிய போட்டு தப்பிச்சிருவாங்க. அக்கா காமு மேல பழிய போட்டு தப்பிச்சிருவாங்க. அதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க ப்ரோ. அதுக்கு அவங்க பக்காவா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் அக்காவுக்கு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேணும். ஏன்னா டூ ஹவர்ஸ்ல அவங்களுக்கான ஃபேமிலி எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க, அவங்க அம்மாக்கான ரியாக்ஷன் அக்காவுக்கு தெரியாது, அக்காவால அதை கண்டுபிடிக்க முடியாது. அதனாலதான் அக்கா என்ன பண்றாங்கன்னா ரொம்ப தெளிவா அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேணும்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போதும் ப்ரோ உங்களுக்கு. ரொம்ப தெளிவா அழகா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் பத்தி சொல்லி அழகா மேனிபுலேட் பண்ணிடுவாங்க. அழகா மேனிபுலேட் பண்ணுவாங்க. அக்கா கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கு ப்ரோ. அக்கா அழகா மேனிபுலேட் பண்ணுவாங்க. அழகா அப்படி நீட்டா மேனிபுலேட் பண்ணி அக்கா அந்த இடத்தோட தப்பிப்பாங்க. இதை நேத்து காமு மாமா கண்டுபிடிச்சாப்ல. இருந்தாலும் கடைசியில திருப்பி நம்ம பாருக்கான வலையில போய் விழுந்துட்டாப்ல. பாரு திரும்ப பேபி அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை பேபி, நம்ம பாத்துக்கலாம் பேபி, நீ எனக்காண்டி நிப்பியா இல்லையா பேபி, என் குடும்பம் வர்றது உனக்கு ஹாப்பி தானே, நம்ம பேசலாம்ல, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீ விடு பேபி நம்ம பாத்துக்கலாம்னு சொன்னோடனே காமு மாமா திரும்ப தலையாட்டிட்டாப்ல. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் அவங்களுக்கான ஃபேமிலி என்னைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு. எப்படி செவ்வாய்க்கிழமை இருந்தா ஃபேமிலி வருவாங்க, நாலுல இருந்தா ஃபேமிலி வருவாங்க. இன்னைக்கு பெருசா எதுவுமே இருக்காது ஓகேவா. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கான ஃபேமிலி எப்படி வராங்க, எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி நடக்கணும் ப்ரோ. காமுக்கான ஃபேமிலி ஃபர்ஸ்ட் வந்துடணும். பாருக்கான ஃபேமிலிக்கு முன்னாடி காமுக்கான ஃபேமிலி வந்துட்டுனா காமு கொஞ்சம் உஷார் ஆயிருவாப்ல. ஏன்னா அவங்க அக்கா வந்து கொஞ்சம் ரகடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அக்கா வந்து அடிச்சு பேசிடுவாங்க. அடிச்சு பேசிட்டாங்கன்னா காமு கொஞ்சம் தெளிஞ்சிருவாப்ல. லைட்டா தெளிஞ்சு லைட்டா தள்ளி போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த கண்டென்ட் காணாம போயிடும், அக்கா மாட்டிப்பாப்ல. அப்படி நடக்கலன்னா அண்ணன் வந்து கண்டிப்பா பெரிய வலையில போய் மாட்டிப்பாப்ல. ஏன்னா இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு ஒரு பொண்ணோட அம்மா வந்து பேசும்போது அங்க போய் தலையில ஆட்டிட்டு சரி சரின்னு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு அப்புறம் வெளியே போயிட்டு ஒரு கேமை போட்டாருன்னா அது அவருக்கு தான் மிகப்பெரிய கெட்ட பேர் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அவர் தலையை டக்குன்னு ஆட்டாம வெளியே போய் பேசிக்கலாமா வெளியே போய் பேசிக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு டாட் டாட்டை வச்சுட்டு எஸ்கேப் ஆகி வந்தாருன்னா வெளியே வந்து இருக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து அவர் புரிஞ்சுக்கிட்டு ஓகேன்னு சொல்லி காணாம போயிட்டாருன்னா ஓகே. ஆனா உள்ள தலையாட்டிட்டு வெளியே காணாம போயிட்டாருன்னா கண்டிப்பா இவருக்கு தான் கெட்ட பேர் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? அக்கா எவ்வளவு தெளிவா உமன் கார்டு தூக்குறாங்க பாத்தீங்களா, ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு. இப்ப மட்டும் வரும் ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு. ஆனா வீட்டுக்குள்ள மத்த பொண்ணெல்லாம் கேவலப்படுத்துவாங்க. எப்படி வீட்டுக்குள்ள மத்த பொண்ணெல்லாம் கேவலப்படுத்துவாங்க, மத்த பொண்ணெல்லாம் டார்கெட் பண்ணி அசிங்கப்படுத்துவாங்க. இவங்களுக்கு ஒண்ணு வந்தா மட்டும் பொண்ணு ஒரு பொண்ணை இப்படித்தான் தூக்கி வீசிடுவாங்க ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அழகா பேசுவாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.